இது தொடர்பிலே அக்குரணை மக்கள் கொஞ்சம் தங்களை சுய பரிசோதனை செய்ய வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது பிரசன்னா. வெறுமனே இது இயற்கையினுடைய நியதிகள் என்று கடந்து செல்ல முடியாது. இயற்கையினுடைய நியதிகளா, இறைவனின் கோபமா அல்லது இறைவனின் சோதனையா என்று அக்குரணை மக்கள் சிந்திக்க வேண்டும்.
அக்குரணை மக்கள் என்பவர்கள் எந்த ஊர்ல எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் லாரி கணக்கில் உணவுகளையும் பொருட்களையும் பணங்களையும் அள்ளி கொண்டு போய் கொட்டக்கூடிய மனோநிலை படைத்தவர்கள். அல்லாஹ் அந்த அளவுக்கு அவர்களுக்கு பரக்கத்தையும் செய்திருக்கிறான்.
இவர்களுடைய இப்படியான இந்த சாபங்கள் கூட சில வேளைகளில் நிறைவேறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது.
ரோட்ல ஒருவர் நின்றுக்கிட்டு மற்றவங்களுக்கு போறதுக்கு சங்கடமாக இருக்கிறாரு என்பதற்காக ஒரு பில்டிங் பத்தி எரிஞ்சதுன்னு சொல்லலாமா? அது ஒரு நியாயமான ஒரு கான்செப்ட். அது இஸ்லாத்திர கண்ணோட்டத்தை கூட ரெண்டாவது பார்ப்போமே, நியாயமான ஒரு கண்ணோட்டம் தானா? எத்தனை பேருக்கு எத்தனை கஷ்டங்கள் வருகிறது, அதுவெல்லாம் தண்டனைகள் தானா என்று நம்ம யோசிக்கணுமா இல்லையா? நபிமார்களுக்கு கஷ்டங்கள் வந்தது, அந்த கஷ்டங்களும் கண்டிப்பாக அல்லாஹ்வினுடைய தண்டனை என்று தான் நாம் புரிந்து கொள்ள போகிறோமா?
பார்க்கின்ற மக்கள் மத்தியிலே ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, மனக்கவலையை ஏற்படுத்தி இருக்கிறது, மனக்குமுறல்களை ஏற்படுத்தி இருக்கிறது. நிச்சயமாக அவ்வாறான ஒரு நிலை ஏற்பட்டமைக்காக நான் எனது வருத்தத்தையும் மன்னிப்பையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்வதோடு,
அக்குரணையை பத்தி பேசின நீங்க ரவுஃப் ஹக்கீமை பத்தி பேசி இருந்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு என்ன நடந்திருக்குங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். லாஸ்டாக வந்த இரண்டு வெள்ளத்தை நீங்க நினைச்சு பாருங்க. பார்க்கறதுக்காவது வந்தாரா? ஒரு வெள்ளத்தின் போது உம்ராவில் இருப்பதாக சொன்னார். உம்ராவுக்கு பிறகு உள்ள வந்தாரா? வரவில்லை. இரண்டாவது வெள்ளம் நடைபெற்றது, ஊருக்குள்ள வந்தாரா? பார்க்க வந்தாரா? மிலானோ ஹோட்டலை பார்க்க வந்தது நல்லது, மாற்று கருத்து இல்லை. மிலானோ ஹோட்டலை பார்க்க வந்த மாதிரி அத்தனை கட்டிடங்கள் வெள்ளத்தில் மூழ்கியதே, பார்க்கவாவது போனீர்களா? எல்லாம் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இவர்கள் செய்கிற இந்த காரியங்களால் கண்டவர்களும் பொது ஊடகத்தில் வந்து ஒரு ஊரையே குறை சொல்லுகிற நிலை ஏற்படுகிறதா இல்லையா? அப்ப அவ்வளவுக்கு இந்த தலைவர்கள் இந்த நேரத்தில் என்ன செய்ய, அவர்களுக்கு இப்படி ஒருவர் பேசி இருந்தால் இவ்வளவுக்கும் சம்பந்தப்பட்ட நபர் நடவடிக்கை எடுக்கப்பட்டு பதவியிலிருந்தே நீக்கப்பட்டிருப்பார். ஏன்னா அவங்களுக்கு குறை சொல்லிட்டாங்கன்னா அப்படி ஒரு முடிவுக்கு அவங்க போயிருப்பாங்க. ஆனா முழு ஊருக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அதற்கு காரணமாக இருப்பவர்களே இவர்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தலைவர்கள் நமக்கு செய்கிற அநியாயங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஒரு முக்கியமான விவகாரம் பற்றிய சில விளக்கங்களை இந்த இடத்திலே பேசலாம் என்று நினைக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக அக்குரணையில் இருக்கக்கூடிய, அக்குரணை டவுன்ல சிட்டியில் இருக்கக்கூடிய மிலானோ பேக்கரி முற்றுமுழுதாக எரிந்து சாம்பலாகி இருக்கிறது. அதையொட்டி இருந்த சில கட்டிடங்களும் எரிந்து சாம்பலாகி இருக்கிறது என்கிற செய்திகளை நீங்கள் அனைத்து தேசிய ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் பார்த்திருப்பீர்கள். இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் இது எதனால் ஏற்பட்டது என்பது இன்னும் முற்றுமுழுதான விசாரணைகளின் பின்னால் தான் தெரிய வரும். ஒரு மிகப்பெரிய நிறுவனம் எரிந்து சாம்பலாகி இருக்கிறது. பாரிய நஷ்டங்கள் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே அல்லாஹு தாலா அவர்களுக்கு பொறுமையை கொடுக்க வேண்டும். அல்லாஹு தாலா அவர்களுக்கு நிறைய அருள் வளங்களை கொடுக்க வேண்டும், பரக்கத்துக்களை செய்ய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளை நாம் அத்தனை பேரும் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் ஒரு நிறுவனத்தை கட்டி உருவாக்குவது என்பது சாதாரண விவகாரமும் கிடையாது. அவ்வளவு தூரம் வளர்ந்ததற்கு பிறகு எரிந்து சாம்பலாகுவது என்பது நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு மாபெரும் இழப்பு என்பது நம் அத்தனை பேருக்கும் தெரியும். இந்த நிலையில நேற்றைய தினம் ஒரு வீடியோ வைரலாக்கப்பட்ட செய்திகளை எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. வசந்தம் தொலைக்காட்சியினுடைய ஒரு பத்திரிகையாளர் பத்திரிகை செய்திகளை விவரிக்கிற ஒரு நிகழ்விலே அக்குரணை மக்கள் தொடர்பாக பேசிய ஒரு வீடியோ கடுமையான ஒரு சர்ச்சையை உண்டாக்கி இருந்தது. நேற்று ஈவினிங் ஆகும்போது குறித்த சகோதரரே அந்த வீடியோ தொடர்பான தன்னுடைய மன்னிப்பையும் வெளிப்படையாகவே கேட்டிருந்தார். எது எப்படி போனாலும் இந்த வீடியோ தொடர்பாக வசந்தம் தொலைக்காட்சியும் நேற்றைய இரவு செய்தியிலே தொலைக்காட்சி சார்பாக அவர்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாகவும், எதிர்வருகிற அதே நிகழ்ச்சி அடுத்த வார நிகழ்ச்சியிலும் சம்பந்தப்பட்ட நபரை வைத்து நாங்கள் மன்னிப்பு கேட்க சொல்லுவோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் நேற்று தொலைக்காட்சியிலே வெளியிட்டிருந்தார்கள். இப்படி இருக்கும்போது இந்த நிகழ்வு தொடர்பான ஒரு இஸ்லாமிய கண்ணோட்டம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், பொதுவாகவே ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கும் போது அந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன மனோநிலையில் இருப்பார்கள் என்பதை கூட கருத்தில் கொள்ளாமல் நம்ம சில பேச்சுக்களை நம்ம பேசிடுறோம். பேசினதுக்கு பிறகு மன்னித்துக் கொள்ளுங்கள், எனக்கு இப்பொழுதுதான் தெரியும் இதை பற்றிய செய்திகளை என்று சொல்வது, அவரை மன்னிப்பு கொடுப்பதற்கு அத்தனை பேரும் தயாராக இருந்தாலும் கடந்த காலத்தில் அந்த பேசிவிட்ட பேச்சு என்பது மனதிலிருந்து நீங்காத ஒரு இடத்தை பிடித்துவிடும். இதே நேரத்தில் சர்வதேசத்தில் பார்த்த மக்கள் அந்த மக்களை பற்றி என்ன நினைப்பார்கள் என்கிற கேள்விகளை எல்லாம் எழுப்பிவிடும். ஏன்னா அந்த பேச்சை பொறுத்தவரையில பார்க்கிறவர்களுக்கு கண்டிப்பாக கோபத்தை உண்டாக்கக்கூடிய பேச்சு தான் என்பதிலும் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஏற்பட்ட அழிவு என்பது ஒரு நிறுவனம் பற்றி எரிந்திருக்கிறது. அந்த நிறுவனம் பற்றி எரிந்த காரணத்தினால் அன்றைய ஊரே வந்து ரொம்ப பதட்டமான நிலையில இருந்தாங்க. ஏன்னா ஒரு பாரிய நிறுவனம் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, அடுத்து யாருக்கு என்ன நடக்குமோ என்கிற ஒரு மனக்குமுறல்கள் எல்லாம் அந்த இடத்திலே இருந்திருந்தது. அப்படியான நேரத்தில் அக்குரணை மக்களே, உங்களுக்கு இந்த வர்ற இந்த அழிவுகளை பார்த்து நீங்க கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா இது அல்லாஹ்வுடைய அழிவு, அல்லாஹ்வுடைய சாபம் உங்களுக்கு என்கிற வார்த்தைகள் எல்லாம் வந்து ஒரு பாரதூரமான வார்த்தைகள். அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படை கூட தெரியாமல் ஃபத்வா கொடுக்கிற ரேஞ்சுக்கு பேசுகிற இந்த வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப கவனமாக சீர்திருத்தப்பட வேண்டியது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் ஒரு நடந்த சம்பவத்தை விவரிக்கலாம், அதிலே பிழைகள் நடந்திருந்தால் அதையும் சுட்டி காட்டலாம். அதில் எந்த மாற்று விமர்சிக்கிற அதிகாரம், விமர்சிக்கிற பண்பாடுகள் அத்தனை பேருக்கும் இருக்கிறது. ஆனால் ஒரு பொதுத்தளத்திலே அமர்ந்து கொண்டு, அதுவும் ஒரு அரச தொலைக்காட்சியில் அமர்ந்து கொண்டு ஒரு ஊரையே சாடி அந்த ஊரினுடைய மக்களை இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் விமர்சனத்துக்கு உள்ளாக்குவது என்பது அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் விமர்சனத்துக்கு நம்ம உள்ளாக்கி இருந்தோம்னா அதற்கு ஆதாரமான திருமறை QURAN வசனங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளையும் காட்டி இப்படியெல்லாம் இருக்கிற போது நீங்கள் இப்படி நடந்திருக்கிறீர்கள், எனவே இது மாபெரும் தவறு என்கிற கோணத்தில் அது அலசப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் குறித்த சகோதரர் அந்த கோணத்தில் அதை அலசவில்லை. அவர் எதை உளக்குமுறலாக நினைச்சாரோ அதை அவர் சொல்லி இருக்கிறார். இருந்தாலும் அவர் அதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்கிறார் என்கிற செய்தியையும் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். மன்னிப்பு கேட்டிருந்தாலும் இனிமேல் இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது என்பதற்காக இதனுடைய ஒரு இஸ்லாமிய பார்வையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறோம் என்று கேட்டால், குறித்த சகோதரராக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை பார்க்கிற யாராக இருந்தாலும் சரி, முதல் விவகாரம் இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் இஸ்லாத்தினுடைய அடிப்படை தத்துவம் என்னவென்று சொன்னால், ஒரு அழிவு ஏற்பட்டால் அந்த அழிவு எந்த ஒரு சமூகத்திற்கு சாபமாகவோ எந்த ஒரு சமூகத்திற்குரிய தண்டனையாகவோ இறங்குகிறதா இல்லையா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த காலங்களில் அல்லாஹு தாலா பல சமூகங்களை அழித்திருக்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டம் வெள்ளத்தினால் அழிக்கப்பட்டிருக்கிறது. பல நபிமார்களுடைய கூட்டங்கள் பலவிதமான அழிவுகளால் கல்மாரி பொழியப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பலவிதமான அழிவுகள் ஒவ்வொரு சமூகத்திற்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொடுக்கப்பட்ட சமூகங்களுடைய அழிவை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சமூகத்தையே அல்லாஹு தாலா அவர்கள் செய்த குற்றத்தினால் அழித்து நாசமாக்கி இருப்பான். சொல்ற திருத்துறதுக்குரிய வாய்ப்பை கொடுத்திருப்பான், நபிமார்களை அனுப்பியிருப்பான், அவங்க சொல்லி இருப்பாங்க, பிரச்சாரம் பண்ணி இருப்பாங்க. கடைசி வரை திருந்தல எனும் போது அவர்களை அழிப்பதற்கு அல்லாஹு தாலா தீர்மானித்து ஒட்டுமொத்த சமூகத்தையுமே அல்லாஹு தாலா அழித்திருப்பான். இதுதான் QURAN வந்து அந்த சமூகங்களை அழித்ததற்காக சொல்லக்கூடிய அடிப்படையாக இருக்கிறது. அதே நேரத்தில் நம்ம வாழுகிற காலத்தில் அவ்வப்போது சில அழிவுகள் ஏற்படும். உதாரணமாக துருக்கியில ஒரு பாரிய பூகம்பம் ஏற்பட்டது, நமக்கெல்லாம் தெரியும் கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்பதாக. அதே மாதிரி வெள்ளம்பிட்டியில இப்ப அண்மையிலே ஒரு பாரிய வெள்ளம் ஏற்பட்டது. இதற்கு முன்பதாக ஏற்பட்டது அதை விட பாரிய வெள்ளம். அண்மையிலே இப்ப வெள்ளம்பிட்டியில ஒரு வெள்ளம் ஏற்பட்டது. ஏன் அக்குரணையில அடிக்கடி ஒரு பெரிய மழை பெய்தால் ஒரு பாரிய வெள்ளம் அக்குரணையில ஏற்படும். இதே மாதிரி இன்னைக்கு மிலானோ பேக்கரிக்கு ஏற்பட்ட ஒரு நிலை மற்ற சகோதரர்களுக்கும் சில நேரங்களில் ஏற்படும். ஏன் திகன உள்ளிட்ட பல பகுதிகளிலும் பாரிய கலவரம் ஏற்பட்டது. அம்பாறையில் கலவரம் ஏற்பட்டது, அலுத்கமையில் கலவரம் ஏற்பட்டது, கிந்தொட்டையில் கலவரம் ஏற்பட்டது. இப்படி அழிவுகள் என்பது எல்லா பகுதிகளாலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா சமூகத்திற்கு மத்தியிலும் வரக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். இந்த அழிவுகள் இறைவனுடைய சாபமா என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னன்னா, இந்த மாதிரி அழிவுகளை இறைவன் சாபத்திற்காக கொடுப்பது இல்லை, இறைவன் தண்டனையாக கொடுப்பது இல்லை. இப்படி அழிவுகள் வரும்போது நமக்கு சோதனை இருக்கிறது, நாம் இதிலிருந்து ஜெயிக்க வேண்டும். இறைவா உனக்கு கண் இல்லையா, உனக்கு காது இல்லையா, நீ பார்க்க மாட்டியா என்று புலம்புகிறானா மனிதன்? இல்லை என்றால் இறைவன் எனக்கு தந்த சோதனை இது, இதை நான் கடந்து செல்ல வேண்டும் என்று ஏற்றுக்கொண்டு பொறுமை காக்கிறானா என்பதைத்தான் இறைவன் இந்த மாதிரியான அழிவுகள் ஊடாக கவனிக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை விடுத்துவிட்டு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை வந்துருச்சுங்கிறதுக்காக அந்த ஊர்ல ஒருவர் செய்கிற பிழையை ஒட்டுமொத்தமான சமூகத்தின் மீது திணிப்பது என்பது எக்காலத்திலும் யாரும் செய்யக்கூடாத, செய்ய முடியாத ஒரு விவகாரம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ரோட்ல ஒருவர் நின்றுக்கிட்டு மற்றவங்களுக்கு போறதுக்கு சங்கடமாக இருக்கிறாரு என்பதற்காக ஒரு பில்டிங் பத்தி எரிஞ்சதுன்னு சொல்லலாமா? அது ஒரு நியாயமான ஒரு கான்செப்ட். அது இஸ்லாத்திர கண்ணோட்டத்தை கூட ரெண்டாவது பார்ப்போமே, நியாயமான ஒரு கண்ணோட்டம் தானா? எத்தனை பேருக்கு எத்தனை கஷ்டங்கள் வருகிறது, அதுவெல்லாம் தண்டனைகள் தானா என்று நம்ம யோசிக்கணுமா இல்லையா? நபிமார்களுக்கு கஷ்டங்கள் வந்தது, அந்த கஷ்டங்களும் கண்டிப்பாக அல்லாஹ்வினுடைய தண்டனை என்று தான் நாம் புரிந்து கொள்ள போகிறோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பத்ர் களத்திலே மாபெரும் வெற்றி அடைகிறார்கள். உஹது களத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய படை தாறுமாறான தாக்குதல்களுக்கு உள்ளாகிறது, ஓடுகிறார்கள் நபித்தோழர்கள் என்கிற நிலைகளை எல்லாம் நம்ம ஹதீஸ்களில் இன்னைக்கும் பார்க்க முடிகிறது. எனவே அந்த யுத்த களத்திலே முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட பின்னடைவு என்பது அல்லாஹ்வினுடைய சாபம், அல்லாஹ்வினுடைய தண்டனை, அல்லாஹ்வினுடைய அழிவு என்று சொல்லி புரிந்து கொள்வதா? இல்லை என்று சொன்னால் முஸ்லிம்கள் பின்னடைவை சந்தித்து விட்டார்கள், அல்லாஹ் தாலா ஒரு சோதனையை கொடுத்தான் என்று புரிந்து கொள்வதா? இப்படி சாதாரண விஷயம் தானே இது. சோதனை என்று தானே நம்ம புரிஞ்சுக்கிறோமோ? அல்லாஹு தாலா நபிகள் நாயகத்தை சோதித்தான், நபிகள் நாயகத்துடைய தோழர்களை சோதித்தான், அவர்களுடைய பொறுமையை சோதித்தான், இப்படித்தானே நம்ம புரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பல்லு உடைக்கப்பட்டது. பல்லு உடைக்கப்பட்ட நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? நபியினுடைய பல்லை உடைத்த கூட்டம் எப்படியப்பா வெற்றி பெறும் என்று கேட்டார்கள். கேட்டதற்கு அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டித்தானா இல்லையா? வெற்றியையும் கொடுப்பது தோல்வியையும் கொடுப்பது அல்லாஹ்வுடைய கையில் இருப்பதே தவிர உங்களுடைய பல்லு உடைக்கப்பட்டது என்பதற்காகவே அவன் தோற்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கலாமா? அது ஏன் கையில் இருக்குது, ஏன் அதிகாரத்தில் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டித்தானா இல்லையா? அப்ப இந்த வசனமும் இந்த செய்திகளும் நமக்கு கற்றுத்தருகிற பாடம் என்னன்னு சொன்னா, ஒருவருக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டதால், ஒருவருக்கு ஒரு கஷ்டம் ஏற்படுவதால் அவர்கள் கெட்டவர்கள் என்று அர்த்தம் அல்ல. ஒருவருக்கு ஒரு நலவு ஏற்பட்டதால் அவங்க ரொம்ப நல்லவங்க என்று அர்த்தம் இல்லை. பள்ளி வாயிலில் ஒருவர் மரணிக்கிறார் என்பதற்கும் வீட்டில் ஒருவர் மரணிக்கிறார் என்பதற்கும் பள்ளியில் மரணித்தவர் நல்லவர், வீட்டிலே மரணித்தவர் கெட்டவர் என்று அர்த்தம் அல்ல. நம்ம இடத்தை பொறுத்தோ நிலைமைகளை பொறுத்தோ நம்ம தீர்ப்பு சொல்றதுக்கு யாரும் கிடையாது. நல்லவர்கள் கெட்டவர்கள் என்பதை தீர்மானிக்கிற இடம் அல்லாஹ்வினுடைய சன்னிதானம். மறுமைதான் தீர்மானிக்க போகிறது. கூட்டத்துக்கு ஒரு அழிவு வந்துருச்சு, ஒரு ஏரியாவுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுங்கிறதுக்காக அந்த மாதிரியான கண்ணோட்டத்தில் நாம் பார்க்கக்கூடாது. அநேகமாக சகோதரருக்கு இந்த இஸ்லாமிய அடிப்படை தெரியாத காரணத்தில் தான் அதை அப்படி பேசி இருக்கிறாரு. ஆனால் அவர் இந்த இஸ்லாத்தினுடைய அடிப்படையையும் புரிந்து கொள்ள வேண்டிய கடமை அவருக்கு இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் தாலா திருமறை QURAN இலே நமக்கு கற்றுத்தருகிற மிக அழகான ஒரு செய்தி இருக்கிறது. என்ன செய்தி என்று சொன்னால், ஒரு கஷ்டம் ஒரு கூட்டத்திற்கு வருகிறது என்றால் அதே போன்ற ஒரு கஷ்டம் இன்னொரு கூட்டத்திற்கு வேறு ஒரு சந்தர்ப்பத்திலே வரலாம் என்கிற பேசிக் அடிப்படை அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகிறான். திருமறை QURAN உடைய 3வது அத்தியாயம் 140வது வசனத்தில் சொல்லும் போது, உங்களுக்கு போரிலே ஒரு யுத்தம் நடக்கிறது, அந்த யுத்தத்திலே உங்களுக்கு ஒரு காயம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் எதிர்கூட்டத்திற்கும் அதே போன்ற ஒரு காயம் ஏற்பட்டிருக்கும். உங்களுக்கு மட்டும்தான் வந்துருச்சுன்னு நினைக்காதீங்க, அவனுக்கும் அதே மாதிரி நடக்கும். அப்ப ரெண்டு பக்கம் இப்படி நடக்கிறது என்று சொல்லிட்டு அல்லாஹ் தாலா அழகாக ஒரு தத்துவத்தை நமக்கு கற்றுத் தருகிறான்.
தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ், இப்படித்தான் நாங்கள் காலத்தை மக்களுக்கு மத்தியிலே சுழல வைக்கிறோம். காலம் சுழன்று கொண்டே இருக்கிறது. வெள்ளம்பிட்டியில வெள்ளம் வருகிறது, பிறகு மட்டக்களப்புல வெள்ளம் வந்தது, அதற்கு பிறகு நம்ம பார்த்தோம்னு சொன்னா அக்குரணையில வெள்ளம் வந்தது. ஒரு கூட்டத்துக்கு தான் வரணும்னு அவசியம் இல்லை, மாறி மாறி பல பேருக்கும் இந்த சோதனைகள் வருகிற காட்சிகளை நீங்க பார்க்கலாம். சில இடங்கள்ல மண் சரிவு ஏற்பட்டு பல பேர் அழிந்து விடுகிறார்கள். நம்ம பார்த்தோம், இப்ப ஆப்பிரிக்க நாடுகள்ல கடந்த 2 வாரங்களுக்கு முன்பதாக ஒரே நேரத்தில் 2000 மக்கள் ஒரு மண் சரிவிலே புதையுண்டு போனார்கள். அதற்காக அவர்கள் அத்தனை பேரும் கெட்டவர்கள் என்கிற நிலைக்கு நம்ம போயிட முடியுமா? அவர்கள் அத்தனை பேரும் பாவம் செய்த காரணம்தான் என்று சொல்லிவிட முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. நபிமார்கள் இருக்கும்போது நடந்த அழிவுகளுக்கு அவர்களுடைய கூட்டம் ஏற்றுக்கொள்ளாமைக்கு அல்லாஹ் தஆலா ஒரு கூட்டத்தையே அழிப்பான். ஆனால் இப்ப நடக்கிற இந்த மாதிரி விஷயங்களை அதோடு நாம் ஒப்பிடக்கூடாது. என்ன நான் மேல சொன்ன அந்த வசனத்திலேயே அல்லாஹு தாலா பின்னாடி ஒரு அழகான செய்தியை நமக்கு சொல்லுகிறான். நம்பிக்கை கொண்டவர்கள் யார் என்பதை அடையாளம் காட்டுவதற்காகவும் உங்களுக்கு மத்தியிலே உயிர் தியாகிகளை ஏற்படுத்தவும் தான் இந்த காரியங்கள் நடக்கின்றன. ஒரு பிரச்சனை வந்துருச்சு, 2 பேர் மௌத்தா போயிட்டாங்க என்று சொன்னத்தோடு அவங்க கெட்டவங்கன்னு புரிஞ்சிடக்கூடாது. நம்பிக்கை கொண்டவர்கள் யார் என்பதை அல்லாஹ் அடையாளம் காட்டுவதற்கு நினைக்கிறான். ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ் தாலா அப்படி ஒரு கஷ்டத்தை நமக்கு தந்துட்டான் என்று பொறுமையாக இருந்து தான் ஒரு மோமின் என்பதை அடையாளம் காட்ட வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் 2 பேர் மௌத்தா போயிட்டாங்க, 3 பேர் மௌத்தா போயிட்டாங்கன்னு சொல்லும் போது அவர்களை உயிர் தியாகிகளை உண்டாக்குவதற்காகவும் அல்லாஹ் தாலா ஒரு சோதனையை தருவான் என்கிற செய்தியையும் திருமறை QURAN நமக்கு கற்றுத்தருகிறது. எனவே ஒரு அழிவு வந்தால் அந்த அழிவை ஒரு சமூகத்தின் மீது திணிக்காமல் அவர்களுக்கு சோதனையாக அல்லாஹு தாலா இதை கொடுத்திருக்கலாம் என்கிற பார்வைதான் ஏற்றமான பார்வை என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படி நீங்க QURAN லையும் ஹதீஸ்லையும் நபிமார்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள், நல்ல மனிதர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள், இது மாதிரி பல ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம பார்க்க முடியும். இப்படியான விவகாரங்களோடு ஒப்பிட்டுத்தான் ஒரு அழிவை, ஒரு பிரச்சனையை நாம் அணுக வேண்டுமே தவிர அந்த பிரச்சனை நடந்ததுனாலேயே அந்த ஊரே கெட்டவங்க, அந்த மக்களே கெட்டவங்க, அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தீயவர்கள் என்கிற பார்வை இஸ்லாத்தின் அடிப்படையில் மிக பாரதூரமான குற்றம் என்பதை அத்தனை பேரும், அவர் மட்டுமில்லை, நாளைக்கு நமக்கும் அது நடக்கலாம், இன்னொருத்தருக்கு அது நடக்கலாம். இப்படி நடக்கும்போது அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு கடந்து போகணும். ஏன்னு சொன்னா அந்த சகோதரர் கேட்ட மன்னிப்பு வீடியோவில் ஒரு செய்தியை அழகாக சொல்லி இருந்தார். எனக்கு அக்குரண மக்களை பத்தி இதுக்கு முன்னாடி தெரியல, இந்த பிரச்சனைக்கு பிறகு நிறைய பேர் அக்குரண மக்களை எப்படி தெரியுமான்னு சொன்னாங்க, அப்பதான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி இருந்தாரு. அக்குரண மக்கள் மட்டுமல்ல, இந்த நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம நாட்டுக்குள்ள எத்தனையோ பிரச்சனை வந்திருக்குல்ல, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நமக்கு அரசாங்கமோ நம்முடைய அரசியல் தலைவர்களோ தீர்வு தந்திருக்கிறார்களா? யார் தந்திருக்கிறா? வெள்ளம்பிட்டியில வெள்ளம் ஏற்பட்டாலும் சரி, அல்லது அக்குரணையில வெள்ளம் ஏற்பட்டாலும் சரி, அம்பாறையில வெள்ளம் ஏற்பட்டாலும் சரி, அம்பாறையில கலவரம் ஏற்பட்டாலும் சரி, அக்குரணையில கலவரம் ஏற்பட்டாலும் சரி, அலுத்கமையில கலவரம் ஏற்பட்டாலும் சரி, எங்க என்ன நடந்தாலும் நம்முடைய தலைவர்களால் நமக்கு என்ன நடந்திருக்கிறது? ஒன்றும் நடக்கவில்லை. ஆனால் மீள் கட்டுமானம் என்பது அரசாங்கத்தினாலோ நம்முடைய தலைவர்களாலோ நடக்கவில்லை, நம்முடைய சமூகத்தினால் நடந்திருக்கிறது. கலவரம் ஏற்பட்ட எந்த பூமியையாவது கட்டுமானங்கள் இல்லாமல் தற்போது இருக்கிறார்களா என்பதை போய் பார்த்து பாருங்கள். இல்லை, அத்தனை பேருக்கும் அத்தனை மக்களும் உதவி செய்து அவர்களை மீள் உருவாக்கம் செய்திருக்கிறார்கள், செய்து கொண்டே இருக்கிறார்கள். அனைத்து கலவரங்களிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனைத்து மக்களும் உதவினார்கள். அதிலும் குறிப்பாக அக்குரணை மக்கள் என்பவர்கள் எந்த ஊர்ல எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் லாரி கணக்கில் உணவுகளையும் பொருட்களையும் பணங்களையும் அள்ளி கொண்டு போய் கொட்டக்கூடிய மனோநிலை படைத்தவர்கள். அல்லாஹ் அந்த அளவுக்கு அவர்களுக்கு பரக்கத்தையும் செய்திருக்கிறான். நாவலப்பிட்டியில ஏற்பட்ட வெள்ள நிகழ்வுல நம்ம பார்த்தோம், எத்தனை லாரிகள் அள்ளிக்கிட்டு போனாங்க, எவ்வளவு பொருட்களை கொண்டு போய் கொடுத்தாங்க. வெள்ளம்பிட்டிய வெள்ளத்துல பார்க்கலாம், எங்க என்ன நடந்தாலும் அந்த மக்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். எந்த ஊர்ல இருந்து அக்குரணைக்கு நீங்க ஒரு சமூக பணி என்று வசூலுக்கு போனாலும் மனம் சுளிக்காமல் தங்களிடம் இருப்பதை தரக்கூடிய மக்கள் தான். பெரும்பான்மையாக மார்க்கத்தோடு சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள், இஸ்லாத்தை நம்ம முடிஞ்ச வரைக்கும் பின்பற்றணும் என்று நினைக்கக்கூடிய மக்கள் என்கிற நிலையை அந்த ஊரை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சு கொள்ள முடிகிறதா இல்லையா? அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற மக்களை ஒரே அடியாக நாம் ஒரு பப்ளிக் ஊடகத்தில் வந்து நின்று பேசுவது என்பது ஒரு நாகரிகமற்ற அநாகரிகமான செயல்பாடு. ஆனாலும் அவர் அதை உணர்ந்து கொண்டார் என்பது நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டிய பாராட்டுக்குரிய விவகாரமாக இருக்கிறது. மீண்டும் இப்படியான ஒரு காரியத்தை யாரும் செய்யக்கூடாது. அதே நேரத்தில் இங்க இன்னொரு விஷயத்தை நீங்க கவனத்தில் கொள்ள வேண்டிய கடமை இருக்கிறது. அது என்ன விஷயம் என்று சொன்னால், ஒரு இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை நடக்கிறது. அந்த பிரச்சனைக்கு உடனே அந்த மக்கள் தான் காரணம் என்று சாடுவதற்கு முன்பதாக இப்படியான பிரச்சனைகள் வருகிற போதெல்லாம் அதற்கான தீர்வுகளை கொடுக்காமல் இருக்கிற நம்முடைய அரசியல் தலைமைகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற கேள்வியை நாம் இது போன்ற ஒரு ஊடகத்தில் கேட்க முடியுமா? கேட்டவர்களுக்கு என்ன நடந்திருக்கிறது என்பது நமக்கு தெரியாதா? இதற்கு முன்பதாக நாட்டுக்குள் நடந்த பிரச்சனைகள், முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் தொடர்பாக ஒரு ஊடகவியலாளர் இதே ஹரிஸ்பத்துவ தேர்தல் தொகுதியிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர், முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களிடத்தில் தொலைக்காட்சி விவாதத்தில் நேருக்கு நேராக கேள்வி கேட்டு அதே வசந்தம் தொலைக்காட்சியிலிருந்து சம்பந்தப்பட்ட சகோதரர் நீக்கப்பட்டது எல்லாம் வரலாறு மறந்துவிட்ட காரியங்கள் என்று நினைக்கிறீர்களா? இதே நீங்க ஒரு ஊருக்கு பேசிட்டோம், ஆனா ஒரு அரசியல்வாதிக்கு பேசி இருந்தா ஏற்கனவே பேசினவருக்கு என்ன நடந்தது? அவருடைய தொழிலே இல்லாமல் ஆகியது. அக்குரணையை பத்தி பேசின நீங்க ரவுஃப் ஹக்கீமை பத்தி பேசி இருந்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு என்ன நடந்திருக்குங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். அப்ப நம்ம ஏன் சொல்ல வர்றேன்னு சொன்னா, என்ன காரியம் நடந்தாலும் நம்மை நம்முடைய தலைவர்களை ஏமாற்றுகிறார்கள். அவர்களை கண்டிப்பதற்கு ஊடகவியலாளர்கள் ஏன் தயங்குகிறீர்கள்? அவங்களை கண்டிக்கிறதை விட்டு போட்டு பொதுமக்களை போய் நம்ம குறை சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, அதை ஏன் யோசிக்காம இருக்கிறோம் என்கிறதை நம்ம யோசிக்கணுமா இல்லையா? அக்குரணையில் நடைபெற்ற மிலானோ ஹோட்டலுடைய விவகாரத்தில் மிலானோ ஹோட்டல் பத்தி எரிஞ்சு விட்டது. அதை பார்ப்பதற்காக முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் வந்திருந்தார். அவருடைய முகநூல் பக்கத்திலே போய் பாருங்கள், அதற்கு அவர் என்ன எழுதியிருக்கிறார் என்பதை போய் பார்த்துட்டேன். அதெல்லாம் செஞ்சிட்டோம், இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்குரிய ஏற்பாடுகளை எல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வாசகத்தை பார்த்தா என்ன நமக்கு தோணுகிறது? எத்தனை முறை அக்குரணையிலே வெள்ளம் வருகிறது. ஒவ்வொரு முறையும் வெள்ளம் வரும்போது அக்குரணையில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் ஹலீம் எம்பியினுடைய ஃபேஸ்புக் பக்கத்தை போய் பாருங்க. அக்குரணை மக்களோடு சேர்த்து ஹரிஸ்பத்துவ தேர்தல் தொகுதியில் தேர்தல் கேட்டு பாராளுமன்றத்திற்கு வருகிற ரவுஃப் ஹக்கீமுடைய ஃபேஸ்புக் பக்கத்தை போய் பாருங்க. என்ன எழுதுவார் தெரியுமா? நாங்கள் பேசிவிட்டோம், அதிகாரிகளோடு கலந்து பேசிவிட்டோம், உடனடியாக தீர்வு தருவோம். 13 ஆண்டுகளாக எழுதி கொண்டிருக்கிறார். ஃபேஸ்புக்கு வந்து இந்த ரெண்டு பேரும் 13 வருஷத்துக்கு மேலாகுது. 13 வருஷத்தை நீங்க போய் பாருங்க. நான் போய் பார்த்ததுனால சொல்றேன். ஒவ்வொரு முறை வெள்ளம் வந்தாலும் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பாங்க. இப்ப வெள்ளத்துக்கு பதிலாக மிலானோ ஹோட்டல் தீப்பற்றி எரிந்திருக்கிறது. அதே மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மிலானோ ஹோட்டல் விவகாரத்தில் எழுதியிருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய வெள்ளத்துக்கு தான் தீர்வு தரல, மிலானோ ஹோட்டலுக்கு நீங்க என்ன செஞ்சிருவீங்க? என்ன தீர்வை கொடுத்துட போறீங்க? இதை கண்டிக்கிறோமா? இதை பற்றி பேசுகிறோம். அடுத்த தேர்தல் வரும், இதே ஆட்கள் வருவாங்க, இதே மாதிரி வாக்கு. முதல் வேலை உங்க வெள்ளத்தை இல்லாமல் ஆக்குறது. இப்படி ஒரு ஊடகத்தில் வந்து பேசுவதற்கு கூட எது காரணமாக அமைந்தது? இது போன்ற நம்முடைய தலைவர்கள், நம்முடைய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய செயல்பாடு தானே காரணமாக அமைந்தது. அடுத்த தேர்தலில் வாங்க பாவா, அக்குரணைக்கு பாலம் போட்டு தருவோம், அக்குரணையோட அந்த ஆற்றை வந்து நாங்க சரி செஞ்சு தருவோம், வெள்ளத்தை நிறுத்துவோம், இது பிறகு எந்த பிரச்சனையும் வராது என்று இதே மாதிரி வாக்குறுதி தருவார்கள். என்ன செய்ய போகிறோம்? நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு கட்டம் இருக்கிறது. இவங்க எல்லாம் வந்து பேசுறதுக்கு யாரு காரணமாக இருக்கிறா? அக்குரண மக்கள் காரணமா? அக்குரணையில் இருக்கிற அப்பாவிகள் காரணமா? அக்குரணையில் இருக்கிற தனவந்தர்கள் காரணமா? அக்குரணையில் இருக்கிற மற்றவங்க காரணமான்னு பாத்தீங்கன்னா யாரும் காரணம் இல்லை. அனைத்துக்கும் காரணமாக இருப்பவர் முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களும், பாராளுமன்ற ஒரு எஸ்ஜேபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ஹலீம் அவர்களும். நம்ம சிந்திக்கணும். ஏன் சிந்திக்கணும்? அவங்க அன்னைக்கே இந்த வெள்ளத்துக்கு பிரச்சனை, அது ஒரு செயற்கை அனர்த்தம். அந்த வெள்ளத்திற்கு எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பதாக தீர்வு கண்டிருக்கலாம். கடந்த தேர்தலை கொஞ்சம் பின்னாடி போய் பாருங்க. கடந்த தேர்தலில் அக்குரண ஆறாம் கட்டையில கடைசியாக நடந்த பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் பேசிய பேச்சு நினைவு இருக்கிறதா? அதுல வந்து என்ன சொன்னாரு? தேர்தல் முடிஞ்சதோட முதல் வேலையே என்னன்னு கேட்டா இந்த பிரச்சனைக்கு தீர்வு கட்டுவதுதான், இந்த பிரச்சனைக்கு முடிவு காணுவதுதான் என்று பேசினாரே. இன்றைக்கு எத்தனை ஆண்டுகள்? அடுத்த தேர்தல் அறிவிச்சிட்டான். ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது, அதுக்கப்புறம் பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது. உங்களுக்கு வெள்ளத்துக்கு தீர்வு கிடைச்சதா? அதை கொண்டு வந்து தந்தாங்களா? தானே ரெண்டு. அதற்கு பிறகு இப்ப கடந்த லாஸ்டாக வந்த இரண்டு வெள்ளத்தை நீங்க நினைச்சு பாருங்க. பார்க்கறதுக்காவது வந்தாரா? ஒரு வெள்ளத்தின் போது உம்ராவில் இருப்பதாக சொன்னார். உம்ராவுக்கு பிறகு உள்ள வந்தாரா? வரவில்லை. இரண்டாவது வெள்ளம் நடைபெற்றது, ஊருக்குள்ள வந்தாரா? பார்க்க வந்தாரா? மிலானோ ஹோட்டலை பார்க்க வந்தது நல்லது, மாற்று கருத்து இல்லை. மிலானோ ஹோட்டலை பார்க்க வந்த மாதிரி அத்தனை கட்டிடங்கள் வெள்ளத்தில் மூழ்கியதே, பார்க்கவாவது போனீர்களா? எல்லாம் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இவர்கள் செய்கிற இந்த காரியங்களால் கண்டவர்களும் பொது ஊடகத்தில் வந்து ஒரு ஊரையே குறை சொல்லுகிற நிலை ஏற்படுகிறதா இல்லையா? அப்ப அவ்வளவுக்கு இந்த தலைவர்கள் இந்த நேரத்தில் என்ன செய்ய, அவர்களுக்கு இப்படி ஒருவர் பேசி இருந்தால் இவ்வளவுக்கும் சம்பந்தப்பட்ட நபர் நடவடிக்கை எடுக்கப்பட்டு பதவியிலிருந்தே நீக்கப்பட்டிருப்பார். ஏன்னா அவங்களுக்கு குறை சொல்லிட்டாங்கன்னா அப்படி ஒரு முடிவுக்கு அவங்க போயிருப்பாங்க. ஆனா முழு ஊருக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அதற்கு காரணமாக இருப்பவர்களே இவர்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தலைவர்கள் நமக்கு செய்கிற அநியாயங்கள், நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு அமைச்சராக இன்னைக்கு ஜீவன் தொண்டமான் இருக்கிறார்ல, இந்த போஸ்ட்ல இதுக்கு முன்னாடி இருந்தது யாருன்னு கேட்டா முன்னாள் அமைச்சர் ரவுஃப் ஹக்கீம். அவர் இருக்கிற காலத்திலேயே அவர் அக்குரணை மீட்டின்லேயே அவர் என்ன பேசுறாருன்னு கேட்டா, இலங்கை வரலாற்றில் மிகப்பெரிய நீர்வளங்கள் அபிவிருத்தி திட்டத்தை செய்தவன் நான் தான்ங்கிறார். இவ்வளவு பெரிய நீர்வளங்கள் அபிவிருத்தி திட்டத்தை செஞ்ச உங்களுக்கு ஏன் அக்குரண வெள்ளத்துக்கு தீர்வு கொடுக்க முடியாம போயிடுச்சு? அக்குரண பிரச்சனையை வந்து எப்படி காட்ட பார்க்கறாருன்னு கேட்டா அந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கணும். இப்படி இருந்தா தான் ஒவ்வொரு தேர்தலை வந்து பிசினஸ் பண்ண முடியும். அடுத்த தேர்தலையும் வருவாங்க, இதே ஹலீம் எம்பி வருவார், இதே ஹக்கீம் எம்பி வருவார், வந்து நாங்கள் தீர்வு தருகிறோம் என்று சொல்லுவார். இந்த முறை மாத்திரம் எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்லுவார். நாமும் புதிய தலைவர்களை தேடுவதை விட்டுவிட்டு இதே போன்றவர்களுக்கு திரும்ப திரும்ப வாக்களிப்போம். வாக்களித்ததற்கு பிறகு இன்றைக்கு வசந்தம் டிவியில் பேசியதை போன்று இன்னொருவர் வந்து இன்னொரு முறை வசந்தம் டிவியில் வந்து பேசுவார், அல்லது வேறொரு டிவியில் வந்து பேசுவார். இவர்கள் செய்கிற குற்றத்திற்கு அக்குரணை மக்கள் நீங்கள் குற்றவாளிகளாக பார்க்கப்படுவீர்கள். அவர் எதைத்தான் செஞ்சாருன்னு கேட்கிறேன். நீதி அமைச்சராக இருக்கும் போதே MMDA முஸ்லிம் தனியார் சட்டத்திற்கு தீர்வு கொடுத்திருக்க முடியும், தந்தாரா? நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு அமைச்சராக இருக்கும் போதே வெள்ளத்திற்கு தீர்வு தந்திருக்கலாம், தந்தாரா? தந்திருந்தால் தான் பிரச்சனை முடிந்திருக்குமே. பெருந்தருக்கள், அதாவது UDA அவருக்கு கீழே வந்திருந்தது. UDA இருக்கிற காலத்தில் தம்புள்ள பள்ளிவாசலுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்திருக்கலாம், கொடுத்தாரா? இந்த மக்களே ஒரு தீர்வை எடுத்து இன்றைக்கு பள்ளி ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. அல்ஹம்துலில்லாஹ், தம்புள்ள பிரச்சனை தீர்ந்திருக்குது. ஆனா அந்த பிரச்சனை அன்னைக்கே இவர் நினைச்சிருந்தா தீர்த்திருக்கலாம், தீர்த்திருந்தாரா? எத்தனை பிரச்சனைங்க இருக்குது. கிந்தோட்ட கலவரம் நடைபெற்றது. கிந்தோட்ட கலவரத்தில் ரவுஃப் ஹக்கீம் போய் உட்கார்ந்திருப்பாரு. அந்த மக்கள் அழுது வந்து புலம்புவார்கள், சார் நாங்க பார்த்தோம் சார், எங்களுக்கு வந்து STF தான் சார் எங்களுக்கு அடிச்சாங்க. திருப்பி கேட்பாரு, STF அடிச்சானா? நான் கோர்ட்ஸுக்கு போனா நீங்க வருவீங்களாம் பாரு. ஓ நாங்க வருவோம் சார், எங்கன்னாலும் வந்து சாட்சி சொல்லுவோம் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. கோர்ட்ஸுக்கு போனாரா? வழக்கு போட்டாரா? முஸ்லிம் சமூகத்திற்காக களமிறங்கினாரா? திருகோணமலையில் ஃபஹ்மிதா டீச்சர் ஹபாயா அணிந்தார்கள் என்பதற்காக கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டது. ஃபஹ்மிதா டீச்சருக்கு எதிராக திருகோணமலையில் இருக்கக்கூடிய சண்முகா பாடசாலைக்கு ஆதரவாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊடக பேச்சாளர் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் களத்திலே இறங்கினார்கள், நீதிமன்ற படியேறினார்கள். அவங்களோட சமூகத்திற்காக அவர் போனார். அவருக்கு அவங்களோட சமூகத்திற்காக போக முடியும். நம்முடைய சமூகத்திற்காக நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டத்தரணிகள் எப்பொழுது நீதிமன்ற படியேறி இருக்கிறார்கள். மஹிந்த ராஜபக்ஷ பிரதமராக ஆக்கப்பட்டார். ரணில் விக்ரமசிங்க அப்போது பிரதமர் பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார். மைத்ரிபால சிறிசேனனுடைய ஆட்சி காலம் அது. அந்த நேரத்தில் மஹிந்த ராஜபக்ஷவை பதவியிலிருந்து இறக்கி மீண்டும் ரணிலை பதவியில் கொண்டு வருவதற்காக சுப்ரீம் கோர்ட்டிலே போடப்பட்ட வழக்கில் சட்டத்தரணியாக தானே ஆஜரானால் முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் ஆஜராகினது நல்லம், பிரச்சனை இல்லை. ஆனால் இதே மாதிரி அலுத்கமை கலவரத்திற்காக ஒரு கேஸுக்கு ஆஜராகி இருப்பீங்களா? அம்பாறை கலவரத்துக்காக ஒரு கேஸுக்கு ஆஜராகி இருப்பீங்களா? டாக்டர் ஷாஃபிக்காக ஒரு கேஸுக்கு ஆஜராகி இருப்பீங்களா? ஃபஹ்மிதா டீச்சருக்காக ஒரு கேஸுக்கு ஆஜராகி இருப்பீங்களா? திகன கலவரத்திற்காக ஒரு கேஸுக்கு ஆஜராகி இருப்பீங்களா? அலுத்கம கலவரத்திற்காக ஒரு கேஸுக்கு ஆஜராகி இருப்பீங்களா? நீங்கள் சொன்ன அதே கிந்தொட்டை கலவரத்திற்காக ஒரு கேஸுக்கு ஆஜராகி இருப்பீங்களா? என்ன நடந்தது? ஒண்ணுமே நடக்க போறதில்லை. அதே வேலையை தான் அவங்க செய்ய போறாங்க. நாமும் இதை பார்த்து கொண்டு அடுத்த அடுத்த பிரச்சனை என்ன என்பதை தேடிக்கொண்டு போக போகிறோம். எனவே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருகிற போது தயவு செய்து நம்முடைய தலைவர்கள் செய்கிற பிழைகளால் தான் இந்த பிழைகளும் நடக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அக்குரணையில் இந்த பிரச்சனை ஏற்பட்டதற்காக அந்த மக்களை இழிவாக பேசுவது, இகழ்வாக பேசுவது, அவர்களை குற்றவாளியாக காண்பிக்க முனைவது என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதது. நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இந்த சமூகத்திற்காக, இந்த நாட்டுக்காக, இந்த மக்களுக்காக பலவிடுத்தம் எப்பொழுது கேட்டாலும் வாரி வழங்கக்கூடிய நன்மக்களை கொண்ட ஒரு ஊராகவும் அது இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சமூகத்தை பற்றிய இந்த பேச்சுக்கு உத்தியோகபூர்வமாக சம்பந்தப்பட்ட நபரும் மன்னிப்பு கேட்டிருப்பது வரவேற்கத்தக்கது. வசந்தம் டிவி மன்னிப்பு கேட்டிருப்பது வரவேற்கத்தக்கது. வசந்தம் டிவியினால் உள்ளக விசாரணை முன்னெடுக்கப்படும் என்று சொல்லி இருப்பது வெறும் வாய் வார்த்தையாக இருக்கக்கூடாது என்பதையும் இந்த இடத்தில் கூறிக்கொள்வதோடு, எதிர்வருகிற நிகழ்ச்சியிலும் அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்பேன் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இனிமேல் தயவு செய்து யாரும் கோடாரி காம்புகளாக எந்த ஒரு சமூகத்தையும் நம்முடைய விரலை எடுத்து நமக்கே குத்திக் கொள்வதை போன்று இந்த மாதிரியான பேச்சுக்களை எல்லாம் பேசுவதை தவிர்ந்து கொள்வதுதான் சாலச் சிறந்தது. அதுதான் கண்ணியமானது, மகத்துவமானது என்பதையும் கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.